சுந்தரபுரம் என்ற ஊரில் மிகப்பெரிய சிவன் கோவில் ஒன்று இருந்தது. இந்த கோவிலுக்கு தினமும் வெளியூர்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வார்கள். சிறப்பு வாய்ந்த அந்த சிவன் கோவிலின் வாசலில் சொக்கன் என்பவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். அதிகாலையில் கோவில் நடை திறக்கும் போதே சொக்கன் அந்த கோவிலின் வாசலுக்கு வந்து விடுவான். பின்னர் பகல் முழுவதும் பிச்சை எடுத்துவிட்டு இரவு நடை சாத்தப்பட்ட பிறகுதான் சொக்கன் வீட்டுக்கு செல்வான். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் ஒரு சிறிய குடிசையில் சொக்கன் தனியாக வாழ்ந்து வந்தான். ஒரு சில நாட்களில் சொக்கன் 3 வேளையும் சாப்பிடக்கூடிய அளவிற்கு பிச்சை எடுப்பதன் மூலமாக பணம் கிடைத்துவிடும். ஆனால் வேறு சில நாட்களில் சொக்கன் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கிடக்கும் நிலையும் ஏற்பட்டுவிடும். இப்படி ஒரு சூழலில் கோவில் வாசலில் தினமும் பிச்சை எடுக்கும் போதெல்லாம் சொக்கன் சிவபெருமானையே வேண்டிக் கொண்டிருந்தான். எம்பெருமானே, ஒரே ஒரு நாள் உன்னை வந்து தரிசிக்கும் பக்தர்கள் கூட தனது கஷ்டங்கள் நீங்கி அற்புதமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஆனால் நான் தினம் தினம் உன்னை வேண்டிக் கொண்டிருக்கிறேன், உனது கோவில் வாசலிலேயே பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ என்றைக்கு அமைத்துக் கொடுப்பாய் என்று சொக்கன் தினம் தினம் கேட்டுக்கொண்டிருந்தான். சொக்கனின் இந்த வேண்டுதல் சிவபெருமானின் காதுகளுக்கு எட்டினாலும் சிவபெருமானின் கருணை மட்டும் சொக்கனுக்கு கிடைக்காமலே இருந்து வந்தது. அப்போது ஒரு நாள் ஆகாய மார்க்கமாக கோவிலுக்கு வந்து கொண்டிருக்கும் சிவனும் பார்வதியும் சொக்கனை பார்க்கிறார்கள். அப்போது சொக்கன் ஒரு பணக்காரரை பார்த்து, இந்த மனிதன் பணம் இருக்கும் அளவிற்கு குணம் இல்லாமல் இருக்கிறார். பிச்சைக்காரனுக்கு 1 ரூபாய் தர்மம் செய்வதற்கு கூட இவர் 100 முறை யோசித்துக் கொண்டிருக்கிறார். இவரை போன்றவர்களுக்கெல்லாம் பணத்தை வாரி வாரி கொடுக்கும் எம்பெருமானே, எனது கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ எப்போது தீர்ப்பாய்? எனக்கும் இந்த பணக்காரரை போல் நிறைய பணம் கிடைத்தால் நான் நிறைய பேருக்கு உதவி செய்வேனே என்று சொக்கன் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருக்கிறான். சொக்கன் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த சிவபெருமான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கிறார். ஆனால் பார்வதி தேவி சிவபெருமானை தடுத்து நிறுத்தி, அந்த பிச்சைக்காரன் மிகவும் இரக்க குணம் உள்ளவனாக இருக்கிறான், உங்களையே ஆத்மார்த்தமாக நம்பிக்கொண்டும் இருக்கிறான், அப்படி இருந்தும் அவனுக்கு ஏன் நீங்கள் கருணை காட்ட மறுக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, தேவி, அவன் பிச்சைக்காரனாகவே இருந்தாலும் தற்சமயம் அவன் நல்லவனாக இருக்கிறான். அவனுக்கு செல்வத்தை கொடுத்து அவனது நல்ல குணத்தை நாம் பறித்துவிடக் கூடாது. ஆகையால் அவன் சாகும் வரை பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கட்டும் என்று கூறுகிறார். சிவபெருமானின் இந்த பதில் பார்வதி தேவிக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்துகிறது. உடனே பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, ஒருவன் நல்லவனாக இருக்கிறான் என்பதற்காக கடைசி வரை பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டுமா? இதுதான் உலக நீதியா? இதுதான் உங்கள் தர்மமா என்று கேள்வி எழுப்புகிறார். உடனே சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு, தேவி, உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை அவனுக்கு கொடுத்து அவனை பணக்காரனாக மாற்றி காட்டு என்று கூறுகிறார். உடனே பார்வதி தேவியும், நாளை முதல் சொக்கன் இந்த ஊரின் மிகப்பெரிய பணக்காரனாக இருப்பான் என்று சொல்லிவிட்டு பார்வதியும் சிவனும் மறைந்து விடுகிறார்கள். மறுநாள் வழக்கம் போல் கோவில் வாசலுக்கு பிச்சை எடுக்க வந்த சொக்கனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அதாவது அந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரராக இருந்த ஒருவர் தனக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் தனது சொத்துக்கள் முழுவதையும் சொக்கன் பெயருக்கு எழுதி வைத்துவிட்டு இறந்து போய்விட்டதாக அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதனால் ஒரே நாளில் சொக்கன் கோடீஸ்வரனாக மாறுகிறான். உடனே தனது கையில் இருக்கும் பிச்சை பாத்திரத்தை எறிந்துவிட்டு இந்த ஊரிலேயே நான் தான் பணக்காரன் என்று மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறான். உடனடியாக அந்த பணக்காரரின் மாளிகைக்கு சென்று குடியேறும் சொக்கன் மிக பகட்டான ஒரு வாழ்க்கையையும் வாழ ஆரம்பிக்கிறான்.
அதே நேரம் சொக்கன் பணக்காரனாக மாறிய அடுத்த நொடியே அந்த கோவிலையும் மறந்து விட்டான், சிவபெருமானையும் மறந்து விட்டான். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து, பார்த்தாயா பார்வதி, பணம் வந்த உடனே அந்த சொக்கன் என்னையே மறந்து விட்டான் என்று கூறுகிறார். அதற்கு பார்வதி தேவி, சொக்கன் உங்களை மறந்து விட்டாலும் அவன் மிகவும் நல்லவன். அதனால் இனி அவன் நிறைய மக்களுக்கு உதவிகளை செய்ய போகிறான். அவன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்களின் கஷ்டங்கள் தீரப்போகுது என்று கூறுகிறார். ஆனால் பார்வதி தேவி நினைத்ததற்கு நேர் மாறாக சொக்கன் நடக்க ஆரம்பிக்கிறான். அதாவது பகட்டான அந்த வாழ்க்கை சொக்கனை முழுமையாக மாற்றி விடுகிறது. அதேபோல் நான் பிச்சை எடுத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் காலங்களில் எனக்கு யாருமே உதவவில்லை, நான் மட்டும் ஏன் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் சொக்கனின் மனதில் எழுந்து விடுகிறது. இதனால் யாருக்கும் ஒரு ரூபாயை கூட சொக்கன் உதவியாக செய்வதில்லை. மேலும் மேலும் பணத்தை சேர்த்து இந்த பகட்டான வாழ்க்கையை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொக்கன் எண்ணுகிறான். இதை பார்த்த பார்வதி தேவிக்கு கடுமையான கோபம் ஏற்படுகிறது. சிவபெருமான் தடுத்தும் கேட்காமல் இவன் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வான் என்று நம்பி அவசரப்பட்டு இவனுக்கு வரத்தை கொடுத்து விட்டோமே என்று பார்வதி தேவி வருந்துகிறார். நாட்கள் செல்ல செல்ல சொக்கனின் அட்டூழியங்கள் அதிகரிக்க தொடங்குகிறது. தன்னிடம் இருக்கும் பணத்தை ஏழை மக்களுக்கு வட்டிக்கு கொடுக்கும் சொக்கன் அதற்கு அநியாய வட்டி வாங்கி பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கிறான். இதனால் மக்கள் அனைவருமே சொக்கனால் நிறைய வேதனைகளை அனுபவித்து வருகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம், பரம்பொருளே, தங்கள் பேச்சை கேட்காமல் அவனுக்கு வரத்தை வழங்கி மிகப்பெரிய தவறை செய்துவிட்டேன். ஆகையால் எனது தவறை நீங்கள் தான் திருத்த வேண்டும் என்று கேட்கிறார். உடனே சிவபெருமான் முனிவர் ஒருவரை சொக்கனின் மாளிகைக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த முனிவரும் சொக்கனின் மாளிகைக்கு சென்று சொக்கனை சந்தித்து, இந்த ஏழை முனிவருக்கு ஏதாவது உதவிகளை செய் என்று கேட்கிறார். ஆனால் சொக்கனோ பண திமிரில் அந்த முனிவரை அவமானப்படுத்தி அனுப்பிவிடுகிறான். இதனால் மனம் வேதனை அடைந்த அந்த முனிவர், பிறருக்கு உதவாத நீ பிச்சை எடுத்து வாழும் வாழ்க்கையை வாழ்வாயாக என்று சாபம் கொடுத்துவிட்டு சென்று விடுகிறார். அடுத்த நொடியே சொக்கன் மறுபடியும் பிச்சைக்காரனாக மாறி கோவிலின் வாசலில் உட்கார்ந்திருக்கிறான். அதற்கு பிறகே தனக்கு கிடைத்த அற்புதமான வாழ்க்கையை சுயநலத்தோடு வாழ்ந்து வீணடித்து விட்டோமே என்று சொக்கன் வருத்தப்படுகிறான்.